அனைவருக்கும் வணக்கம். பல்லி விழுந்த உணவை சாப்பிடுவதனால கண்டிப்பாக பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுவதில்லை. கண்டிப்பாக இறப்பு ஏற்படாது. சிறு உடல்நல பாதிப்புகள் மட்டுமே ஏற்படும். உங்களுக்கு தெரியும், பல்லி நம்ம கூடவே வாழக்கூடிய ஒரு உயிரினம். அது விஷத்தன்மை அற்றது. ஆனால் பல்லி எல்லா இடத்துக்கும் போகும். நம்ம வீட்டில் இருக்கும், கழிவறைக்கு போகும், எல்லா இடத்துக்கும் போகும். அப்படி போகும்போது அந்த உடம்புல இருக்க கிருமிகள் நிறைய ஒட்டி இருக்கும். மேலும் அது சாப்பிடக்கூடிய சிறு பூச்சிகள், அதனுடைய கழிவுகள் கலந்து நம்ம உணவில் கலக்கும் போது தான் உணவு கெட்டுப்போக ஆரம்பிக்குது. இந்த உணவுல கிருமிகளில் நிறைய சால்மோனெல்லா பாக்டீரியா ஒட்டி இருக்கும். ஸோ அந்த பல்லி விழுந்த உணவை நம்ம சாப்பிடும்போது நமக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, டைஃபாய்டு போன்ற நோய்கள் ஏற்படலாம். பட் இந்த பாதிப்புகள் உடனடியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இல்லை. பல்லி விழுந்த உணவை சாப்பிட்டு 3 அல்லது 4 நாட்கள் கழித்து ஏற்படக்கூடிய பாதிப்புகள். இதை நம்ம கண்டிப்பாக சரி செய்துவிடலாம். உடனடி பாதிப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பல்லி விழுந்த உணவை சாப்பிட்டதனால் ஏற்படக்கூடிய பயம், பதட்டம், முக்கியமாக சொல்லக்கூடிய அருவருப்பு, அப்புறம் மாப் சைக்காலஜி. ஒருத்தவங்க வாந்தி எடுக்கிறத பார்த்த உடனே மற்றவங்க உடனே குழந்தைகள் பயந்து மற்றவங்களும் வாந்தி எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஒருத்தவங்க பயம், பதட்டம் உடனே உடனே டக்கு டக்குன்னு தொற்றிக்கொள்ளும். தொற்றிக்கொள்ளும் போது அவங்க எல்லாருமே ஒரே சிம்டம்ஸ் மிமிக் பண்ணுவாங்க. உடனே இப்போ எல்லாரும் அட்மிட் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அடிக்கடி எக்ஸஸாக வாந்தி எடுத்ததுனால அவங்களுக்கு டீஹைட்ரேஷன் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த டைமில் ட்ரிப்ஸ் போட்டு நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். ஸோ பல்லி விழுந்த உணவை எப்படி காக்கணும்னா, நம்ம சமையலறை சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கணும். முக்கியமாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் செய்யக்கூடிய சமையலறை, ஹோட்டல்ஸ், வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்கணும். நம்ம லைட்டிங் நல்லா இருக்கணும். இல்லை ஒட்டடைகள் முழுவதுமாக நல்லா அடித்து க்ளீனாக வச்சுருந்தாலே, அப்புறம் சமைச்ச உணவை மூடி வைக்கிறது மூலமாக நம்ம இந்த பாதிப்புலேருந்து நம்ம முழுமையாக நம்ம தப்பிக்கலாம்.